வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை மறுபடியும் என்ன பார்க்க போகிறோம்? மறுபடியும் பறந்த இந்தியாவின் மானம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் சிங்கப்பூரில் பறந்துச்சுன்னு. இன்னும் இப்போ ரீசெண்டாக எங்கே பறந்துருக்கு அப்படின்னு சொன்னால் இங்கிலாந்தில் பறந்துருக்கு. என்ன நடந்ததுன்னு விரிவாக பார்க்கலாமா? நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லலாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இங்கிலாந்தில் ஒரு தியேட்டரில் ஒரு தெலுங்கு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீர தீர மகா ஹரிஹர வீர மல்லு அப்படின்னு நினைக்கிற அந்த படத்தோட பேர் ஹரிஹர வீர மல்லு அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பவன் கல்யாண் நடித்த படம். இந்த படத்தை பார்க்குறதுக்கு தெலுங்குக்காரங்க பூரா போயிருக்காங்க. போயிட்டு அந்த தியேட்டரில் நம்ம ஊரில் கத்துற மாதிரியே ஓ ஊ ஊன்னு கத்தி கூப்பாடு போட்டு இந்த கான்ஃபெட்டி அப்படிம்பாங்கல்ல, இங்கே நம்ம வந்து இந்த கிழிஞ்ச பேப்பர்னு சொல்கிறோம்ல, பிட்டு பேப்பராக கிழிச்சு ஸ்க்ரீனில் ஹீரோ வந்தோடனே பறக்க விடுவாங்களே, அது மாதிரி பறக்க விட்ருக்காங்க. பறக்க விட்டு கூத்தடிச்சு கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்களா. தியேட்டருக்காரன் போகிறாங்க. அந்த தியேட்டரு நடத்தக்கூடிய அந்த ஊழியர்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, கடுப்பாகி படத்தை ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணி எல்லோரும் வெளியே போங்கடான்ட்டாங்க. உங்களுக்கு படம்லாம் போட முடியாது, வெளியே போங்க அப்படின்ட்டாங்க. இவங்களும் வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க, கத்தி பார்த்துருக்காங்க, என்னெல்லாமோ பண்ணி பார்த்துருக்காங்க, ஒன்றும் பலிக்கலை. கடைசியில் போலீஸை வர வச்சுட்டாங்க போல இருக்குது. அதோட வேறு வழி இல்லாமல் எல்லோரும் வெளியே போயிட்டாங்க. இப்போது அந்த வீடியோ ஃபுல்லாக வைரல் ஆகி உலகம் பூரா காரி துப்பிக்கிட்டு இருக்காங்க இந்தியாக்காரனை பார்த்து. இதுக்கு வந்து என்ன சால்ஜாப்பு சொல்கிறாங்கன்னா, முக்கியமான ஹீரோ நடிக்கக்கூடிய படமாக இருந்தால் இப்படி பேப்பர் பறக்க விடுறது அப்படிங்கிறது ஒரு கலாச்சாரம் தானேங்க, தென்னிந்தியாவின் கலாச்சாரம் தானேங்க, இந்திய சினிமாவின் கலாச்சாரம் தானேங்க அப்படின்னு சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்திய கலாச்சாரம் தானேங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் சாதி தீண்டாமை எல்லாம் பண்ணுங்க, உலகம் இன்னும் காரி துப்பட்டும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். இவங்களுக்கு அதான் சொல்லுவாங்களே, நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது அங்கே ஒரு இடத்துல இருக்காது அப்படிம்பாங்களே. அந்த மாதிரி அங்கே போய் இங்கிலாந்தில் அந்த ஊர் தியேட்டரில் போயிட்டு கத்தி கூப்பாடு போட்டிருக்காங்க. இப்போ அடுத்தால என்ன பண்ணுவான் அவனுங்க, எந்த படமும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
சரி, எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. அது தமிழ் படமாகவும் இருக்கலாம், தெலுங்கு படமாக இருக்கலாம், ஹிந்தி படமாக இருக்கலாம். இந்தியாக்காரன்னா இப்படி தான் இருப்பான் அப்படின்னு ஒரு பொது புத்தி. சிங்கப்பூரில் என்ன நடந்தது, எங்கே இந்தியாக்கார பொண்ணு பொண்ணு பொண்ணுங்க வந்தாலும் இந்தியாக்காரனுக்கு தான் பின்னாடியே போய் டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ சினிமா தியேட்டரில் போய் எங்களுடைய கலாச்சாரம், இதைத்தான் அம்பேத்கர் அன்றைக்கே சொன்னார், எப்போது இந்தியா இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு அதிக அளவில் போக ஆரம்பிக்கிறாங்களோ அப்போவே இங்கே இருக்கக்கூடிய சாதிய அமைப்பு வெளிநாட்டுக்கும் போய்விடும் அப்படின்னார். இப்போ முதல் கட்டமாக இது வந்துருச்சா? கலிஃபோர்னியாவில் அதுக்கு கேஸ் நடக்குது, இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்குது. அங்கே உள்ள யூனிவர்சிட்டிஸ்லலாம் இந்த மாதிரி கேஸ்ட் பேஸ்டு பயாஸ்டாக இருக்காங்கன்னு. அப்போ இவங்க போகும்போதே இவர்களது அநாகரிகமான முறைகளையும் கூத்துகளையும் எல்லா ஊருக்கும் கொண்டு போகிறதே ஒரு வேலையாக இருக்கிறாங்க. இதை வந்து நல்லா யோசிச்சு பாருங்களேன். இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகள்லேயும் இதை பற்றின செய்தி எல்லா இடத்துலையும் வெளியாகிடுச்சு. வெளியானது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அந்த வீடியோ வைரல் ஆகிப்போச்சு. அப்போ என்ன யோசிப்பாங்க இந்தியாக்காரன்னா? இந்தியாக்காரன்னா காட்டு பயலுக மாதிரி இருப்பாங்க போல இருக்கு. இது தெலுங்குக்காரனுங்க செஞ்சுட்டுருக்காங்கன்னு மட்டும் இல்லை, தெலுங்குக்காரன் செஞ்சுவான், நாளைக்கு ஷாருக்கான் படத்துக்கு செய்வாங்க, நாளாக கழிச்சு ரஜினிகாந்த் படத்துக்கு செய்வாங்க. இது முதல்ல பவன் கல்யாண் படம் முன்னாடி வந்துருச்சுன்றதுனால தெலுங்குக்காரன் முந்திக்கிட்டான், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து என்னவோ தெலுங்குக்காரன் மட்டும்தான் பண்ணான்லாம் கிடையாது, நம்மளும் பண்ணுவான். சரியா? நானே பார்த்துருக்குறேங்க. எங்கள் இந்த ப முதல் நாள் ஷோ ரஜினிகாந்த் படம்லாம் வந்ததுன்னா இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்து இந்த ட்ரம்ஸ் மாதிரி இருக்குமே, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து உள்ளே வந்து அடிச்சிட்டு இருப்பாங்க. படம் பார்க்க வந்தியா, உள்ளே வந்து குரங்கு மாதிரி கூத்தாட வந்தீங்களாடா அப்படின்னு தான் நமக்கு எரிச்சலாக இருக்கும். அதன் பிறகு தான் நான் பொது பொ பெரும்பாலும் சினிமா தேட்டருக்கு படம் பார்க்க போகிறதே விட்டுட்டேன். படங்கள்லாம் மேக்ஸிமம் எல்லாம் ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு. நண்பர்கள்லாம் கூப்பிடுவாங்க, சார் வாங்க அந்த படத்தை பார்த்துட்டு ஒரு ரெவ்யூ பேசலாம் அப்படிம்பாங்க. நான் ரெவ்யூக்கெலாம் வரலையா, நீங்களே ஏதாவது பேசிக்கிங்க, அந்த மொதல் நாள் ஷோலாம் வந்து பார்த்து தலைவலி தான் மிச்சம், வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியாக போய் மொதல் நாள் ஷோ பார்த்த படம் வந்து மாமன்னன் பார்த்தேன். அதுக்கு பிறகு என் பையன் ரொம்ப இது பண்ணான்னு சொல்லிவிட்டு அந்த சூர்யா படம் ஒரு படத்துக்கு போனேன். அந்த படமே ஏன்டா போனோன்னு ஆகிப்போச்சுன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ ஏன்னா அது படம் அவ்வளோ மோசமாக இருந்தது, சரியா? அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஸோ நமது கலாச்சாரம் என்பதே வந்து ஒரு நாகரிகமற்ற ஒழுங்கற்ற வேலைகள் செய்வது தான். நமக்கு க்யூவில் நிற்க முடியாது. க்யூவில் நின்று க்யூ, அதாவது வெள்ளைக்காரன் வந்து ரெண்டு பேர் இருந்தால் கூட ஒரு க்யூவில் நிற்பான் அப்படிம்பாங்க. ஏன்னா அவனுக்கு நல்லா தெரியும், ரெண்டாவது வந்தவன் அவன் ஃபஸ்ட்டே வந்துட்டான்னு தெரியும். அதனால் நான் முந்திக்கிட்டு ஓடி போய் உள்ளே ஏறுறேன்னு ஏற மாட்டான். அவன் முதல்ல பஸ்ஸில் ஏறட்டும், நம்ம ரெண்டாவது போய் ஏறுவோம், முதல்ல அவன் வந்தான் நம்ம ரெண்டாவது தான் வந்தோம் அப்படின்னு they will form a two man queue அப்படிம்பாங்க. ரெண்டு பேர் இருந்தால் கூட ஒரு க்யூ ஃபார்ம் பண்ணுவான். அது இங்கிலீஷ்காரனோட ஒழுங்கு. நம்ம ஒழுங்கு என்ன?
ஒத்தாள்னா கூட அடிச்சு பிடிச்சி தான் ஏறுவாங்க. அந்த பஸ்ஸு நிற்கட்டும் அப்படின்லாம் நிதானமாக கூட நிற்க மாட்டாங்க. அந்த பஸ்ஸு வந்துக்கிட்டு இருக்கும்போதே கொடுக்கணும்னு உள்ளே போய் ஏறுவாங்க. நம்ம ஒரு சிங்கிள் மேனாக இருந்தால் கூட ஒழுங்காக நிற்க மாட்டோம். அவனுக்கு ரெண்டு பேர் இருந்தால் கூட க்யூவில் போவான். அங்கே போய் இவனுங்க இந்த கூத்தடித்து அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல், தான் அசிங்கப்பட்டது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கே சேர்த்து அசிங்கத்தை கூட உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. சரி, இது ஆனால் அவ்வளோ பெரிய நல்ல படமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு வரலாற்று படம். என்ன வரலாற்று படம்? இப்போ ஒரு மொக்கையாக ஒரு சீரீஸ் வரலாற்று படங்கள் எடுக்கிறாங்களே, இல்லாததெல்லாம் இருக்கிறது அப்படின்னு, அது மாதிரி ஒரு வரலாற்று படம் அது. யார் இந்த ஹரிஹர வீர மல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலாறுல அப்படிலாம் யாரும் ஆளே கிடையாது. இவங்களா ஒரு கற்பனையான அதை ஒரு இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுப்பாங்கல்ல, அந்த ஆங்கிளில் எடுத்த படம். அதாவது அவுரங்கசீப் வந்து கோல்கொண்டாவை வந்து படையெடுத்து வந்தப்போ கோல்கொண்டாவில் தான் அந்த கோஹினூர் வைரம் இருந்தது. அதை அவுரங்கசீப் எடுத்துகிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது வரலாறு, யாரும் மறுக்கலை. அந்த வைரத்தை அவுரங்கசீப்புக்கு காலத்துக்கு பிறகு நாதிர் ஷா படையெடுத்து வரும்போது டெல்லியிலேருந்து அந்த வைரத்தை அவர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதன் பிறகு வந்த காலகட்டத்தில் சீக்கியர்கள் கொஞ்சம் எழுச்சியாக வரும்போது ராஜா ரஞ்சித் சிங் வரார் ஆயிரத்தி எண்ணூறில். அந்த ராஜா ரஞ்சித் சிங் காலத்தில் அந்த வைரம் அங்கேருந்து மீட்கப்பட்டு சீக்கியர்கள் வசம் வருது. அதன் பிறகு ராஜா ரஞ்சித் சிங்கோட காலகட்டத்தை போது ஒரு ஆங்கிலேய வெள்ளை அதிகாரி வராரு அப்படின்னு இந்த வைரத்தை மறைச்சி வைப்போன்னு தொப்பிக்குள்ளே வச்சுக்கிட்டாராம். தொப்பிக்குள்ள அது சொல்லுவாங்க, அது எப்படி போச்சுன்னு தெரியாது, அப்படி ஒரு கதை சொல்லுவாங்க, தொப்பிக்குள்ளே வச்சுக்கிட்டாரு. அந்த வெள்ளைக்கார அதிகாரி என்ன அதை புரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னார்னா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் தலைப்பாயை மாற்றிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஹேட்டை அப்படின்னு சொல்லி இவர் ஹேட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் வச்சு இந்த அந்த தொப்பியை எடுத்து இவர் மாட்டிக்கிட்டு அப்படியே வ வைரத்தோடு வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வந்தாங்களா இல்லை திருடிட்டு வந்தாங்களான்னு தெரியாது. எப்படியோ ஒன்று அந்த வைரம் கோல்கொண்டாவில் ஆரம்பித்து அவுரங்கசீப்கிட்ட போய், நாதிர் ஷாட்ட போய், ராஜா ரஞ்சித் சிங்கிட்ட போய், ராஜா ரஞ்சித் சிங்கிட்ட இருந்து இங்கிலாந்துக்கே போயிடுச்சு அந்த வைரம். இன்றைக்கி வர அந்த வைரம் அங்கே தான் இருக்குது இங்கிலாந்தில். அவங்க நமக்கு திருப்பி தரல. நம்ம மோடிஜி பல வாட்டி போயிருக்கார் பிரிட்டனுக்கு, கேட்கலாம். பிரிட்டிஷ் மியூசியமில் இருக்கக்கூடிய எண்பத்தஞ்சு சதவீத பொருட்கள் பூராமே பல காலனி ஆதிக்க நாடுகள்லேருந்து திருடி எடுத்துகிட்டு போன பொருள் தான், சரியா? அது அப்படி இருக்கும்போது ஹரிஹர வீர மல்லா மல்லு வந்து யார்கிட்ட போய் சண்டை போடணும்? இங்கிலாந்தில் போய் சண்டை போடணும். அதை விட்டுட்டு அவர் என்ன பண்ணாரோ, அவுரங்கசீப் கிட்டேருந்து எப்படி சண்டை போட்டு அந்த வைரத்தை மீட்டாருன்னு ஒரு படம் எடுத்துருக்கிறாங்களாம். இது எப்படி இருக்குது பாருங்க கதை. அவுரங்கசீப்பு கோ கோல்கொண்டாவில் வந்து அந்த வைரத்தை இப்போ திரு திருடிட்டார். யார்கிட்ட இருந்து திருடினார்? இந்து மன்னர்யா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவரும் ஒரு முஸ்லீம் மன்னர் தான், சரியா?
அதை இவங்க மாற்றி யாரோ ஒரு இந்து மன்னர்கிட்டேருந்து திருடினாருன்ற மாதிரியோ, ப நான் படம் பார்க்கல, கதை படித்ததை வச்சு சொல்கிறேன். அதை வந்து தனி ஒரு வீர மல்லு, ம் மல்லுன்னு என் பேர் வச்சாங்கன்னு தெரியல. மல்லுன்னா மலையாளின்னு தானே அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு மல்லுன்னு மலையாளியை தான் மல்லுன்பாங்க. தெலுங்கு வந்து கொல்ட்டின்னு தானே சொல்லுவாங்க. நான் அது நம்ம ஊரில் சொல்லுவோம் போல இருக்கு, அங்கே இப்போ என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. வீர மல்லு என்ன பண்ணுறாரோ, அவுரங்கசீப் கிட்ட ஒத்த ஆளாக நின்று சண்டை போட்டு அந்த வைரத்தை மீட்டாருன்னு படம் எடுத்துட்டாங்க. டேய், அப்போ மல்லு வந்து மீட்டாருன்னா அந்த வைரம் எப்படா இங்கிலாந்துக்கு போச்சு? அந்த வைரம் இங்கிலாந்தில் இருக்குன்றதுனால தான் அதை மீட்பதற்கு தான் இந்த தெலுங்கு ரசிகர்கள்லாம் போய் இங்கிலாந்தில் தியேட்டரை போட்டு உடைச்சாங்களான்னு தெரியல. ஸோ அந்த கடந்த காலங்களில் பூரா நிறைய படங்கள் வந்து வரலாற்று படங்கள் எடுக்கிறேன்ற பேர் வழியில் குப்பையாக எடுத்து வச்சுக்கிட்டு வரலாறை திரித்து கண்ணா அப்படின்னு அசிங்கம். அந்த சாவான்னு இப்போ ஒரு படம் வந்தது, அப்புறம் இந்திரா காந்தியை வச்சு ஒரு சீரீஸ் பண்ணாங்க. எல்லாமே பொய் பொய்யாக எடுத்து ஓ ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க எங்கள் வட இந்தியா ஃபுல்லாக. அந்த வியாதி ஆந்திராவுக்கும் வந்துருச்சு. சரியா? ஒரு டேரக்டர் கஷ்யப்பே வந்து அதானே சொன்னார், நான் இனிமேல் ஹிந்திலலாம் படம் எடுக்க மாட்டேன்ப்பா, நான் தென்னிந்தியாவில் போய் படம் எடுக்க போகிறேன், இங்கே ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க இந்த சங்கி குரூப் அப்படின்னு. இப்போ அந்த சங்கீத்தனம் ஆந்திராலையும் பரவிடுச்சு. ஏன்னா இப்போ பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சர் வேறு இல்லை. ஸோ அதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இவரும் அந்த சங்கி கூட்டத்தில் சேர்ந்து இப்படி ஒரு முட்டாள்தனமான வரலாற்றுக்கு சம்பந்தம் இல்லாமல் ஒரு கதையை வச்சு அதுதான் வரலாற்று படம்னு படம் எடுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த பெரிய வரலாற்று காவியத்தை பார்க்குறேன்னு இவனுங்க இங்கிலாந்தில் இருக்க தேட்டரில் போய் தேட்டரை உடைச்சிருக்கிறாங்க. தேட்டரை உடைச்சி மொத்த இந்தியாவுக்கும் ஏற்கனவே மோடிஜியாலும் சங்கிகளாலும் உலகம் பூரா நம்ம பேர் நாறிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி தியேட்டர்லேயும் போய் கூத்தடித்து பொது இடங்கள்லையும் இந்தியர்கள் இப்படித்தான் அநாகரிகமாக நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கிலாந்துலலாம் தேட்டரில் படம் ஓடுதுன்னா பின் ட்ராப் சைலண்டாக இருப்பாங்க. இங்கே மாதிரி கே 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 கேன்னு கத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இவனுங்க அப்படி கத்துனது இல்லாமல் குப்பையை அள்ளி போட்டு அசிங்கம் பண்ணாங்கன்றதான் விஷயம். ஸோ இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.